வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இடம் வந்து தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் பக்கத்தில், சங்கரன்கோவில் TO இராஜபாளையம் மெயின் ரோட்டிலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் மண் ரோடு பாதையில் குறைஞ்ச விலையில் ஒரு 22 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்கு. ஃபுல்லாக தரிசு நிலம் தான். நல்ல ஒரு செம்மண் பூமி. மொத்தமாக 22 ஏக்கர் இருக்குது. நல்ல ஒரு விவசாயத்துக்கு ஏற்ற இடம். மெயின் ரோட்டிலேருந்து 1.5 கிலோமீட்டர் மண் ரோடு பாதை. இந்த இடத்துக்கு இன்னொரு பிளான் பாதையும் இருக்குது. இந்த இடம் வரைக்கும் பிளாட்டு போட்டிருக்காங்க. இந்த இடத்தோட விலை பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு 5 லட்சம் சொல்லியிருக்காங்க. சுற்றி எல்லாம் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. நல்ல ஒரு விவசாயத்துக்கு ஏற்ற இடம்தான். நல்ல செம்மண் பூமி, என்ன விவசாயம்னாலும் பண்ணலாம். நல்ல இடம் சமுக்கமாக இருக்குது. நல்ல குறைஞ்ச விலையில் நல்ல விவசாயத்துக்கு ஏற்ற ஒரு அருமையான இடம். சங்கரன்கோவில் TO இராஜபாளையம் மெயின் ரோடு பக்கத்தில் பருவக்குடி விளக்கு பக்கத்தில் இருக்குது இந்த இடம். விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.